இளம்பெண் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பிலான வெளியான அதிர்ச்சி தகவல். இனிய பாரதியை தொடர்ந்து சிஐயிடம் சிக்கிய சசிதரன். தமிழர் பகுதியில் நேர்ந்த துயரம், விளையாடிக் கொண்டிருந்த மூன்று சிறுவர்களுக்கு நேர்ந்த கதி. செம்மணிக்காக குரல் கொடுத்து மற்றுமொரு இந்திய பிரபலம். ஸ்பெயினில் திடீரென ஒலித்த எச்சரிக்கை ஒலி, விமானத்திலிருந்து குதித்த மக்கள். ரத்னபுரியில் பெண் ஒருவர் தங்க சங்கிலிக்காக கொலை செய்யப்பட்டதாக வெளியான சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சிறுவன் அதிர்ச்சிகரமான தகவல்களை போலீசாரிடம் வழங்கியுள்ளார். குருவிட்ட தேவிபகல பகுதியில் இருபத்தி ஆறு வயதுடைய பெண் கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் பதினேழு வயது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் சிறிது காலமாக அந்த பெண்ணை காதலித்து வந்ததாகவும் அவர் தொடர்ந்து நிராகரித்ததால் தான் அவரை கொலை செய்துள்ளதாக சிறுவன் ஒப்புக்கொண்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குருவிட்ட தேவிபகல பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயது சானிகா மதுஷானி வேலை முடிந்து திரும்பும் போது கடந்த இரண்டாம் திகதி கொலை செய்யப்பட்டார். பாலியல் வன்புணர்வுக்கு முயன்ற போது குறித்த பெண் சத்தம் போட்டமையால் இந்த கொலையை செய்ததாக சந்தேக நபர் கூறியதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண் பயணித்த வீதியில் உள்ள காட்டு பகுதியில் அவரது உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர் கழுத்து வெட்டி கொல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவரது தங்கச்சங்கிலி, கைப்பை மற்றும் கையடக்க தொலைபேசி ஆகியவையும் திருடப்பட்டன. கைது செய்யப்பட்டு பதினேழு வயது சந்தேக நபர் நீதிமன்ற உத்தரவின் பேரில் சிறுவர் காப்பகத்திற்கு அனுப்பப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அம்பாறை திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அம்பாறை மாவட்ட பொறுப்பாளரும் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினருமான இனிய பாரதி என்றழைக்கப்படும் கே புஷ்பகுமார் திருக்கோவிலில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரது சகாவான சசிதரன் தவசீலன் சந்தைவெளியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இருவரையும் கொழும்பிலிருந்து வந்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்துள்ளதாக போலீஸ் உயரதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பிள்ளையாரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் அவர் வழங்கிய வாக்குமூலத்தின் பிரகாரம் இனிய பாரதியை குற்ற விசாரணை பிரிவினர் சம்பவ தினமான திருக்கோவில் உள்ள அவரது வீட்டில் வைத்து கைது செய்துள்ளனர். உதயகுமார் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் தமிழரசு கட்சி சார்பாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று திருக்கோவில் பிரதேச சபையின் தவிசாளராக பதவியேற்றார். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி ஏழு ஆறு இருபத்தி எட்டாம் திகதி விநாயகபுரத்தில் உள்ள அவரது வீட்டிலிருந்து திருக்கோவிலுள்ள பிரதேச சபையை நோக்கி பிரயாணித்த போது அவரை விநாயகபுரம் கோரக்களப்பு வீதியில் வைத்து இனம் தெரியாத துப்பாக்கிதாரிகளால் துப்பாக்கியால் சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் அவரது மனைவியார் படுகொலை செய்யப்பட்டு தனது கணவருக்கு நீதி கோரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். இந்த விசாரணை கடந்த கால அரசாங்கத்தினால் கிடப்பிலிருந்து வந்துள்ளது. இதனையடுத்து இம்முறைப்பாடு தொடர்பாக அவரது மனைவியர் சிஐடியிடம் முறைப்பாடு தெரிவித்ததை அடுத்து அவர்கள் விசாரணையை மேற்கொண்டு வந்த நிலையில் இதனுடன் தொடர்பட்ட சந்தேகத்தின் அடிப்படையில் இனிய பாரதியை சம்பவ தினமான ஞாயிற்றுக்கிழமை திருக்கோவில் அவரது வீட்டில் வைத்து கைது செய்துள்ளனர். மேலும் அவருடைய சகாவான மட்டக்களப்பு சந்திவெளி பிரதேசத்தைச் சேர்ந்த சசிதரன் தவசீலன் சந்திவெளியில் அவரது வீட்டில் வைத்து விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்து கொழும்புக்கு கொண்டு சென்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு வாகரை கருவப்பஞ்சேனை குளத்தில் மூழ்கி மூன்று சிறுவர்கள் உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. உறவினர்களுடன் மீன்பிடிக்கச் சென்ற வேளையே இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், பனிச்சங்கேணியைச் சேர்ந்த பன்னிரண்டு வயதுடைய சானுஜன் மற்றும் பத்து வயதுடைய டிக்ஷன் ருஷானா ஆகிய மூன்று சிறுவர்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இவர்கள் மூவரும் பனிச்சங்கேணி திருமகள் வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் மாணவர்கள் ஆவார். மூவரும் குளத்தின் கரையோரத்தில் குழி தோண்டி விளையாடிக் கொண்டிருந்த போது குளத்தில் காணப்பட்ட பாரிய குழியில் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளதாக உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். தற்போது கோடை காலமானதால் குளத்தில் நீர்மட்டம் குறைந்து காணப்படுவதோடு இக்காலங்களில் குளத்தில் மீன்பிடி தொழில் ஈடுபடுபவர்கள் சிலர் தங்களது குடும்பத்துடன் பகுதிக்கு சென்று தங்கி நின்று இரவு பகலாக மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருவது வழக்கமாகும். இவ்வாறான நிலையில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர்களின் சடலம் உடற்கூற்றிற்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. வாகரை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பாத்தி கட்டி செடி வளர்ப்பார்கள், ஆனால் சித்துபாத்தியிலே எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை இவர்கள் புதைத்து வளர்த்திருக்கிறார்கள். தமிழின படுகொலைக்கு ஒரு சர்வதேச நீதி கிடைக்க வேண்டும் என தென்னிந்திய பிரபல இயக்குநரும் நடிகரும் இசையமைப்பாளருமான டி ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி சிந்துபாத்தி மயானத்திலே அகழ்வாராய்ச்சி பணிகளின் போது இதுவரை நாற்பத்தி நான்கு எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டும் நாற்பத்தி ஏழு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டும் உள்ளன. இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலிருந்து அந்த பகுதியில் இந்த சிங்கள இராணுவத்தின் வெறியாட்டத்தையும் அந்த ஓநாய்களுடைய களியாட்டத்தையும் மயானத்தில் அவர்கள் ஆடிய ஆட்டத்தையும் தமிழர்கள் மீது அவர்கள் கொண்ட காட்டத்தையும் சர்வதேச உலகம் தெரிந்து கொள்ள வேண்டும். இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து அந்த இடத்தில் அவர்கள் எங்களை புதைக்க விடுவதும் இல்லை, எரிக்க விடுவதும் இல்லை. அவர்கள் தமிழர்களை உயிரோடு மாய்த்தார்களா அல்லது தமிழர்களை உயிரோடு புதைத்தார்களா? இந்த புதைகுழிக்குள் இத்தனை உடல்கள் மீட்கப்படுகின்றன.
தோண்ட தோண்ட எலும்பு கூடுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இதனை பார்க்கும்போது தமிழர்களாகிய எமது நெஞ்சம் பதை பதைக்கிறது. மயானத்திலே பிணங்கள் எரிக்கப்பட்டால் அதுதான் வெந்து கொண்டிருக்கும். ஆனால் எங்களுடைய தமிழினத்தின் அந்த எலும்பு கூடுகளை இவர்கள் தோண்டி தோண்டி எடுக்கின்ற போது எங்களுடைய நெஞ்சம் வெந்து கொண்டிருக்கின்றது. அடிவயிறு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. பாத்தி கட்டி செடி வளர்ப்பார்கள். ஆனால் சித்துவாத்தியில் எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை இவர்கள் புதைத்து புதைகுழி வளர்த்திருக்கிறார்கள், புதைத்திருக்கிறார்கள், சிதைத்திருக்கிறார்கள், அழித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது நெஞ்சம் பதை பதைக்கிறது. ஆக பயங்கரவாதிகள் தமிழர்களா அல்லது இந்த சிங்கள இராணுவமா? எங்கள் இனத்தின் மீது கொண்ட பகையின் காரணமாக இந்த அளவிற்கா? என்ன அநியாயம்! செம்மணியில் தோண்டி எடுக்கப்பட்ட அந்த எலும்பு கூடுகள் யார்? எண்ணி பார்க்கின்றேன். சேயை கட்டி அணைத்த வண்ணம் தாயை கண்டெடுத்திருக்கிறார்கள். புத்தக பையை ஏந்தி பிடித்த சிறுவனை கொன்று குவித்திருக்கிறார்கள். உயிரோடு வைத்து புதைத்திருக்கிறார்களே, நெஞ்சம் பதை பதைக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும் போது தமிழினம் கொதித்து எழ வேண்டும். அங்கு தமது சொந்தங்களை, பந்தங்களை, உற்றாரை, உறவினரை இழந்துவிட்டு இன்று வரை அவர்கள் உயிரோடு இருக்கின்றார்களா, எரிந்திருக்கிறார்களா, புதைத்திருக்கிறார்களா, சிதைந்திருக்கிறார்களா என்று தெரியாமல் நாதியற்று அலைந்து கொண்டிருக்கின்ற தமிழின உறவுகளின் உள்ளங்கள் எப்படி பாடுபட்டிருக்கும், எப்படி பதை பதைத்திருக்கும். இதையெல்லாம் பார்க்கின்ற போது சர்வதேச அளவிலே எமது மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். அந்த நீதிக்காக தமிழர்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் தொப்புள் கொடி உறவுகளுக்காக குரல் கொடுத்து கொண்டே இருப்போம் என்று தெரிவித்துள்ளார். ஸ்பெயின் நாட்டின் பால்மா டி மயோர்கா விமான நிலையத்திலிருந்து புறப்பட தயாராகவிருந்த விமானத்தில் தீ எச்சரிக்கை ஒலித்ததால் பயணிகள் தங்கள் உயிரை காப்பாற்ற விமானத்திலிருந்து குதித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மான்செஸ்டர் நோக்கி புறப்படவிருந்த ரயேனர் நிறுவனத்தின் போயிங் எழுநூற்றி முப்பத்தி ஏழு விமானத்தில் தீ அலாரம் ஒலித்ததை அடுத்து பயணிகள் பீதியடைந்துள்ளனர். தீ அபாயம் ஏற்பட்டதாக நினைத்து பயணிகள் அவசரமாக விமானத்தில் இருந்து வெளியேறும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். உடனடியாக அங்கு விரைந்து தீயணைப்பு குழுவினர் அவசர கதவுகள் வழியாக பயணிகளை வெளியேற்றும் பணியை தொடங்கியுள்ளனர். இருப்பினும் சில பயணிகள் குழுவினரின் அறிவுறுத்தல்களை கேட்காமல் பயத்தில் விமானத்தின் இறக்கைகளில் ஏறி அதிலிருந்து குதித்துள்ளனர். இதில் பதினெட்டு பயணிகள் காயமடைந்ததுடன் இவர்களில் ஆறு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மற்றவர்கள் சம்பவ இடத்திலேயே சிகிச்சை பெற்றனர். விமான நிலையத்தின் அவசர நிலை நிர்வாகம் உடனடியாக செயலில் ஈடுபட்டதால் மக்களை காப்பாற்ற முடிந்துள்ளது. இந்த பரபரப்பான காட்சிகள் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. பயணிகள் அலாரம் ஒலிக்கும் நேரத்தில் விமானத்திலிருந்து பீதியுடன் ஓடும் காட்சிகள் பதிவாகியுள்ளன.
சமீபத்தில் பல விமான நிறுவனங்களில் ஏற்பட்ட திடீர் தொழில்நுட்ப கோளாறுகள், அவசர நிலைகள் மற்றும் நடைமுறை சவால்கள் ஆகியவற்றை தொடர்ந்து விமான பாதுகாப்பு குறித்து மேலும் கவலைக்குரிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தீ எச்சரிக்கை ஒலித்ததாகவும் எந்த ஆபத்தும் இல்லை என்று விமான நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. பயணிகள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக அதன் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.